டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்நாள் நன்னாளாக அமைய வேண்டும். இவ்வாறு நாங்கள் சமூக ஊடகங்களில் வாழ்த்து செய்தி போடுவதனாலேயோ வாழ்த்து தெரிவிப்பதாலோ நன்மை கிடைக்கப் போவதில்லை. எல்லோருடனும் நல்ல பண்பாளனாக நல்ல பண்பாளராக நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் நல்லுறவை பேண முடியும். அந்த வகையில் இன்றைய சிந்தனையாக, உள்ளத்தில் எதுவும் உருளும் அப்படியே வெளியிட முடியாது, வெளியிட முன் எதிர்விளைவை அறிந்து வெளியிட வேண்டும் என்ற தலைப்பில் சற்று சிந்திக்க வேண்டியது. என்ன சிலர் சொல்லுவாங்க, எங்களோட ஊர் வழக்கத்தில் ஓட்ட வாயர் எல்லாத்தையும் அப்படியே சொல்லி போடுவார். அதனால சிலருக்கு இந்த ஓட்ட வாயரை நம்பி நாங்கள் ஒரு ரகசியம் கதைக்கலான்னு விலகி கொள்ள பார்ப்போம். சிலருக்கு அட வஞ்சகம் சொல்லில்லாதவர் உள்ளதை சொல்றார் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ள பார்ப்பினோம். அது ஒவ்வொருத்தர் உள்ள நிலை. ஆனால் நாங்கள் வாயிருக்கின்று எதையும் வெளியில கொட்டி விட முடியாது. ஏனென்றால் இந்த நாக்குத்தான் உலகத்திலே பொல்லாத ஆயுதம். நாக்கை நறுக்காக பாய்க்கணும் என்று சொல்வார், நறுக்கி பாய்க்கணும் என்று சொல்வார்கள். ஆகவே நாங்கள் தரமான, இனிமையான, சுவையான, மாற்றார் விரும்பத்தக்க, மாற்றார் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றை வாயால் வெளியிடுவதனால், வாய்க்கால கொட்டிவிட்டால் சமூகம் ஏற்கும், உன்னை மதிக்கும். இல்லை என்று சொன்னால் சமூகம் உன்னை ஒரு விதத்தில் ஒதுக்கிவிட பார்க்கும், இவர் கருத்து எடுபடாது என்று விலகி கொள்ள பார்க்கும். இதுதான் இன்றைய சிந்தனை. அதாவது உள்ளத்துல எதுவும் உருளும் அப்படியே வெளியிட முடியாது, வெளியிட முன் எதிர்விளைவை அல்ல பின் விளைவை கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். ஒன்று, புலன் உறுப்புகள் வழியே அறிவை பெறுகிறோம். எல்லா வழியிலும் கண் பார்த்தல், காது கேட்டல், அவ்வாறு எல்லா புலன் உறுப்புகள். ரெண்டாவது, வாசிப்பு, கேட்டல், பார்த்தல் வழியே அறிவை பெறுகிறோம். இதுவும் படிக்கிற முறை. மூன்றாவது, வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் அனுபவங்களும் மாற்றங்களும், எவ்வளவு அறுவடை என்று சொல்வோம், எங்களுக்கு கிடைக்கின்ற பெரு பிரதிகளை வச்சுக்கொண்டு நாங்கள் தீர்மானிப்போம். அதுவும் ஒரு அறிவை தருகின்றது. இப்படி பல வழிகளை கற்றிருந்தாலும் பிறருக்கு நாம் வெளிப்படுத்தும் போது சற்று சிந்திக்கணும். இல்லை அவர்களும் எங்களை மாதிரி படிச்சிருக்கணும், ஆகவே அவர்கள் ஏற்றுக்கொள்கிற பாங்கில் இருப்பார்களா என்று அறிஞ்சு பார்க்கணும். அதுக்கு இடம் பொருள் காலம் உணர்ந்து வெளிப்படுத்தல் வேண்டும் என்ற ஒரு Tamil பெரியோர்கள் முந்தைய சொல்லியிருக்கார். ரெண்டாவது, சரியான இடத்தில் சரியான நேரத்தில் சரியான விஷயத்தை வெளிப்படுத்த வேண்டும். செத்த வீட்டில் போய் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறார். பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கிற இடத்துல போய் ஒப்பாரி படிக்கிறார், செத்து போனார். இடம்பொருள் காலம் உணர்ந்து இன்னத்தை நான் எந்த சூழலில் சொல்ல வருகின்றேன் என்று உணர்ந்து சொல்லுதல் தான் தேவை. அதுதான் நாங்கள் நல்லுறவு போன்றதுக்கான வாயப்பாய்க்கிற நுட்பம். ஆகவே தாங்கள் வெளிப்படுத்தும் கருத்துகள் முடிவுகள் யாவும் மாற்றார் பயன்படுத்தும் விரும்பும் ஒன்றாக இருப்பின் தாங்களை மாற்றார் சிறந்த ஆளுமையுள்ள அறிஞராக மதிக்க முடியும். பாருங்க, இதுதான் நாங்கள் முக்கியமான பாயிண்ட். நீங்கள் சொல்ல வாரது, நீங்கள் வெளிப்படுத்துகிறது அல்லது நீங்கள் பரப்புகின்றதை மேட்டர் விரும்புகின்றதாக இருக்க வேண்டும், மாற்றார் ஏற்றுக்கொள்ளுகின்றதாக இருக்கணும், மாற்றாருக்கு அவசியம் தேவையான கருத்துக்கள் வழிகாட்டல்களாக இருக்க வேண்டும். மாற்றார் தேடிக்கொண்டு இருக்கிற ஒரு தகவலை நீங்கள் சொல்லியிருந்தால் அதுதான் பெருமதி. அவ்வாறு நாம் சிந்தித்து வெளிப்படுத்துவோமாயிருந்தால் நீங்களும் படித்த மேதைகளை போன்று ஒரு அறிஞர்களாக மதிக்கப்படுவீர்கள். ஆகவே நாக்கு பொல்லாது, அதை நறுக்காக பாய்ப்போம், நல்லதை வெளிப்படுத்துவோம். நல்ல இனசினங்கள் உறவுகள் நட்புகளை பெருக்க வேண்டும் என்றால் நாங்கள் நாக்கை கட்டுப்படுத்தி வாயை கட்டுப்படுத்தி அளவாக அமிழ்தமாக தேன் போன்று தித்திக்கக்கூடிய நல்ல சிந்தனைகளை பரப்ப வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.